உலகில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் இறக்க வேண்டும். மரணத்தை கட்டுப்படுத்தும் தேவன் யமன். அவருக்கு யமதருமன், தர்மராஜன், காலன் போன்ற பெயர்கள் உண்டு. அவர் சூரிய தேவனின் மகன். சனீஸ்வரரும் அவருடைய சகோதரர். யமன் இயற்கையிலேயே நீதியையும் நேர்மையையும் கடைபிடிப்பவர். சாயாவின் சாபத்தால் யமனுக்கு காலில் ஆறாத புண் ஏற்பட்டது. சிவனின் அருளால் யமன் தென்திசைக்கு காவலனாகவும் உயிர்களின் ஆயுள் முடிந்ததும் அவர்களை அழைத்துச் செல்லும் அதிகாரமும் பெற்றார். Narakalokam த்தின் அதிபதியானார். இரண்டு கூரிய சிகரங்களுக்கிடையே தலைமுடியால் கட்டப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்து யமன் நீதி வழங்குகிறார். நீதி தவறினால் சிம்மாசனம் அறுந்துவிடும். சிவபெருமான் எருமை மாட்டை யமனுக்கு வாகனமாக அளித்தார். ராமாயணத்தில் ஸ்ரீராமனின் அவதாரத்தை முடித்து வைகுண்டம் செல்ல யமன் உதவினார். அதிபலா மகரிஷியின் சீடனாக வந்து ராமனிடம் தனிமையில் பேச நிபந்தனை விதித்தார். லட்சுமணன் தடுத்தும் துர்வாசர் உள்ளே சென்றதால் தனது கடமை தவறியதாக எண்ணி லட்சுமணன் உயிர் துறந்தார். பின்னர் ராமனும் உயிர் துறந்தார். யமன் ராம லட்சுமணர்களின் ஆத்மாக்களை வைகுண்டம் அடையச் செய்தார். நசிகேதஸ் மற்றும் ஸ்ரீராமன் ஆகியோர் யமதர்மராஜனிடம் பிறப்பு, இறப்பு, ஆத்ம விடுதலை குறித்து உரையாடியதாக உபநிடதங்கள் கூறுகின்றன. மார்க்கண்டேயனின் உயிரை எடுக்கச் சென்ற யமனை சிவன் தடுத்தார். சிவனின் கோபத்தில் காலனை இடது காலால் உதைத்தார். இது ஆதிபராசக்தியின் திருவடிகள் யமன் மார்பில் பட்டதாக கருதப்படுகிறது. மகாபாரதத்தில் விதுரரும் யுதிஷ்டிரரும் யமதர்மனின் அம்சமாக பிறந்தவர்கள். பொதுவாக யமனை மரணத்தின் தேவனாக நினைத்து பயப்படுகிறார்கள். ஆனால் சத்தியத்தையும் நீதியையும் கடைபிடிப்பவர்களுக்கு மரண பயம் இருக்காது. அவர்கள் யமனை தர்மராஜனாக தரிசிக்க விரும்புவார்கள்.